வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சுக்கான கியூ ஃபோர் ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில இப்போ நம்ம பார்க்கக்கூடியது I R E D A, Indian Renewable Energy Development Agency. Subsequent குவார்டர்ஸ்க்கு என்ன வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. இவங்க ரெனியூவபிள் ENERGY சோர்சஸுக்கு ஃபினான்சிங் அசிஸ்டன்ஸ் பண்றாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இவங்களுடைய பாரோயிங் ப்ரொஃபைல் நம்ம பார்க்கும்போது ஓவராலா அறுபத்தி நாலாயிரத்தி எழுநூத்தி நாற்பது கோடி ரூபாய் அவுட்ஸ்டாண்டிங் பாரோயிங்ஸ் இருக்கு as on March two thousand twenty five. இதுல இந்த வருஷம் மாத்திரமே பார்த்தோம்னா இருபத்தி அஞ்சாயிரத்தி இரநூறு கோடி ரூபாய்க்கு ஃபண்ட் ரைசிங் பண்ணி பாரோயிங்கை ரைஸ் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்குறோம். ஏன்னா ஃபினான்சிங் கம்பெனி இவங்க பாரோயிங்ஸ் எடுத்து தான் இவங்க வந்து லோன் கொடுக்க முடியும், ஃபண்ட் ஃபினான்ஷியல் அசிஸ்டன்ஸ் கொடுக்க முடியும் அப்படிங்கிறது நமக்கு புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். ஸோ இப்போ இந்த இடத்துல பார்க்கும்போது டொமஸ்டிக் பாரோயிங்ஸுங்கிறது கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஆறாயிரத்தி இரநூத்தி பதிமூணு கோடி ரூபா இந்த வருஷத்தோட எண்டோட இருக்கு. இது எண்பத்தி ஏழு டோட்டலாக பார்க்கும்போது எண்பத்தி ஏழு பர்சன்ட். ஃபாரின் பாரோயிங்ஸுங்கிறது எட்டாயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஏழு இருக்கு. அது வந்து பதிமூணு பர்சன்ட் ஓவராலா. இந்த டொமஸ்டிக் பாரோயிங்ஸ் நம்ம வந்து உடைச்சு பார்க்கும்போது பாண்டா வந்து முப்பத்தி ஓராயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி ஒரு கோடி ரூபாய் இருக்கு. லோன் ஃப்ரம் பேங்க்ஸ்ங்கிறது இருபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு கோடி ரூபாய் இருக்கு. ஸோ இப்போ இது இதுதான் இவங்களுடைய ப்ரொஃபைல், பாரோயிங் ப்ரொஃபைல். இப்போ இவங்களுடைய ஃபினான்ஷியல் ரேஷியோஸ் பார்ப்போம். காஸ்ட் ஆஃப் பாரோயிங் அப்படிங்கிறது ஏழு புள்ளி அறுபத்தி ஒன்றுன்னு இருக்கு. இந்த காஸ்ட் ஆஃப் பாரோயிங்ஸுங்கிறது இவங்க பர்ச்சேஸ் பாரோயிங்ஸ்க்கு உண்டான செலவு ப்ளஸ் இது வந்து இவங்க கொடுக்கக்கூடிய இன்ட்ரெஸ்ட், அது வந்து ஏழு புள்ளி அறுபத்தி ஒன்று இருக்கு. இது போன தடவையை காட்டிலும் பாயிண்ட் டூ வந்து குறைஞ்சிருக்கு. இது வந்து இவங்களுக்கு ஒரு அட்வான்டேஜ் தான். அதே சமயத்தில் நெட் இன்ட்ரெஸ்ட் மார்ஜினும் பார்த்தோம்னா மூணு புள்ளி இருபத்தி ஏழுன்னு இருக்கு. இது போன தடவையை காட்டிலும் கிட்டத்தட்ட பாயிண்ட் ஃபோர் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இதுவும் அட்வான்டேஜ் தான். இதெல்லாம் நமக்கு நெட் ப்ராஃபிட்ல ரிஃப்ளெக்ட் ஆகுங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். அதே சமயத்துல டெப்ட் டு ஈக்விட்டி ஆறு புள்ளி முப்பத்தி ஒன்னு இருக்கு. இது போன தடவையை காட்டிலும் கிட்டத்தட்ட பாயிண்ட் ஃபைவ் கூட. இந்த டெப்ட் டு ஈக்விட்டி ரேஷியோ ஹையா இருக்கிறத தவிர்க்க முடியாது அப்படிங்கிறதையும் நம்ம வந்து புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ இவங்களுடைய வேல்யூவேஷன் பார்ப்போம். ட்ரெண்ட் லைனை பொறுத்த வரைக்கும் மொமெண்டிங் மொமெண்டம் ட்ராப் அப்படிங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. Low financial strength, expensive valuation, டெக்னிக்கலா மூமெண்டம் நியூட்ரல் இருக்கு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டா இரநூத்தி ஒன்பது அப்படின்னு சொல்லிட்டு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்காங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்துல நூத்தி எழுபத்தி அஞ்சு அப்படிங்கிற லெவல்ல ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. இப்போ இந்த இடத்துல லோ ஃபினான்ஷியல் ஸ்ட்ரென்த் இருக்கு அப்படின்னு நமக்கு ஒரு டவுட் வரும். இது தவிர்க்க முடியாது. ஏன்னா இவங்களுக்கு லைபிலிட்டி இந்த சைடு வந்து பார்த்தோம்னா டெப்ட் டு ஈக்விட்டி அந்த லைபிலிட்டி வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கும். அதனால இது லோவா இருக்கும். எப்ப வந்து இது வந்து ஸ்டாக்னேட், இது இவங்களுடைய இபிஎஸ் உடைய லெவல், இபிஎஸ் உடைய டிடிஎம் லெவல் ஸ்டாக்னேட் ஆயிட்டோ இல்லாட்டி டிக்ரீஸ் ட்ரெண்டுக்கு வர ஆரம்பிக்குதோ அப்போ வந்து ஒரு பெரிய லெவல்ல கரெக்ஷன் வரும் இந்த மாதிரியான சூழல்ல அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள வச்சுக்கிறோம்.
இருந்தாலும் இவங்களுடைய பிஇ ரேஷியோன்னு பார்க்கும்போது ட்ரெண்ட் லைனை பொறுத்த வரைக்கும் இன்னும் ஸ்ட்ராங் பை பை ஜோன் தான் காட்டிக்கிட்டு இருக்கு. இப்போ இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை நம்ம பார்க்கும்போது interest coverage ratio adequate level maintain பண்றாங்க. Current ratio adequate level maintain பண்றாங்க. ஸோ இப்போ லிக்விடிட்டி பொசிஷனை வந்து அடிக்வேட் லெவல் மெயின்டைன் பண்றாங்க. Return on capital employed, return on equity moderately high, ரொம்ப ஹைனே சொல்லலாம். ஹை லெவல் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி இவங்களுக்கு ஆக்சுவலாக வந்து ஆறு புள்ளி மூணு, இங்கே வந்து அப்டேட் ஆகல. பிஇயை பொறுத்த வரைக்கும் இது வந்து நம்மளை பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் தான். பிஇ இருபத்தி எட்டுங்கிறது நம்மளை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் தான். அப்போ இபிஎஸோட டிடிஎம் லெவல் நமக்கு வந்து ஸ்டாக்னேட் ஆனாலோ இல்லாட்டி கீழே டிக்ரீஸ் ஆனாலோ பெரிய லெவல்ல கரெக்ஷன் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறதையும் பார்க்குறோம். அதே மாதிரி தான் பிபியும் நம்மளை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் லெவல். இவங்களுடைய பீட்டா ஸ்கோர் ஒன்று புள்ளி ஐம்பத்தி ரெண்டு இருக்கிறதுனால கொஞ்சம் ஹை வாலட்டாலிட்டி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இவங்களுடைய குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸை பார்க்கும்போது ஃபோர் குவார்ட் ஃபோர்த் குவார்டருடைய ரிசல்ட் வந்திருக்கு. அதனால இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது March two thousand twenty five March two thousand twenty ஃபோரையும் compare பண்ணும்போது quarterly net profit forty eight percent increase ஆயிருக்கு. ரெவென்யூவும் முப்பத்தி ஏழு புள்ளி ஆறு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கியூ டு கியூன்னு வரும்போது கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தி பதினஞ்சு கோடி ரூபாய்க்கு ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட்டும் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தி ஆறு கோடி ரூபாய்க்கு நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் முப்பது பைசா இன்க்ரீஸ் ஆகி ஒன்னு புள்ளி ஒன்பது அப்படிங்கிற லெவல்ல இருக்கு. இப்ப இந்த இபிஎஸ் உடைய க்ரோத் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க கியூ டு கியூ கம்பேர் பண்ணும்போது பதினெட்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். இதுவும் நம்ம இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல இருக்கும்போது தான் நமக்கு வந்து ஒரு அளவுக்கு மேல பூஸ்ட் ஆகும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். இப்ப இபிஎஸ் உடைய டிடிஎம் பார்க்கும்போது ஆறு புள்ளி மூணு அப்படிங்கிற லெவல்ல இருக்கு. இது இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டு தான். கண்டினியூஸா பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க ஒரு ஆறு குவார்டரா இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்லயே இது ட்ரேட் ஆகிக்கிட்டு இது டிராவல் ஆகிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து புள்ளி ஜீரோ அஞ்சு பர்சன்ட் மார்ச் மாசத்துக்கு குறைச்சு வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஐஸ் தன்னோட ஹோல்டிங்ல ஜீரோ புள்ளி பதினோரு பர்சன்ட்டை குறைச்சு வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். நமக்கு இங்க கிடைச்சிருக்கக்கூடிய இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டோம். நம்ம இங்க கவனிக்க வேண்டியது புக் வேல்யூ முப்பத்தி எட்டு புள்ளி ஜீரோ ரெண்டு, ஃபேர் பிரைஸ் எழுபத்தி மூணு புள்ளி அஞ்சு, கரண்ட் பிரைஸ் நூத்தி எழுபத்தி அஞ்சு, ஃபேர் பிரைஸ் கரண்ட் பிரைஸோட ரேஷியோ ரெண்டு புள்ளி மூணு, குமுலேட்டிவ் இபிஎஸ் ஆறு புள்ளி மூணு, அதோடைய ஆவரேஜ் ஒன்று புள்ளி ஆறு. நம்ம இந்த இடத்துல நம்ம ஒரு விஷயத்தை வெரிஃபை பண்ணணும். ப்ரீவியஸ் இயர் இபிஎஸ் காட்டிலும் குமுலேட்டிவ் இபிஎஸ் கூட இருக்கான்னு பார்க்குறோம். ப்ரீவியஸ் இயர் இபிஎஸ் நாலு புள்ளி ஏழு, அதை காட்டிலும் குமுலேட்டிவ் இபிஎஸ் ஆறு புள்ளி மூணு இருக்கு. ஸோ ஒன் பாயிண்ட் சிக்ஸ் நமக்கு அட்வான்டேஜ்ல இருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இபிஎஸ் உடைய டிடிஎம்மும் ஆறு புள்ளி மூணு தான். நாலு குவார்டருடைய ரிசல்ட் வந்துட்டதுனால அதோடைய ஆவரேஜ் ஒன்று புள்ளி ஆறு. அப்ப நெக்ஸ்ட் குவார்டருக்கு ஆன எஸ்டிமேஷன்ங்கிறது ஒன்று புள்ளி ஆறு. நெக்ஸ்ட் குவார்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேஷன் ஒன்று புள்ளி ஆறு.
இந்த இடத்துல நம்மளோட இன்ஃபரன்ஸ் நெக்ஸ்ட் குவார்டருக்கு எக்ஸிட் ஆக போறது ஒன்று புள்ளி நாலு, அதை காட்டிலும் பாயிண்ட் டூ கூட தான் இருக்கு. அப்ப இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல இருக்கு. இது நமக்கு ஒரு அட்வான்டேஜ். அதே சமயத்துல நமக்கு ஒரு சேலஞ்ச் என்ன இருக்கு அப்படின்னு சொன்னாக்க, கியூ ஃபோர்ல வந்து ஒன்று புள்ளி ஒன்பது எடுத்திருக்கிறான். ஒன்று புள்ளி ஒன்பதோ இல்ல அதுக்கு மேலேயோ எடுத்தான் அப்படின்னு சொன்னாக்க இது வந்து ட்ரெண்ட் ரிவர்ஸ் ஆகி நல்லா பூஸ்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஒன்று புள்ளி நாலு ஒன்று புள்ளி ஒன்பதுங்கிற லெவலுக்குள்ள இந்த ரேஞ்சுக்குள்ள இப்போ ஒன்று புள்ளி ஆறே எடுக்கிறான் அப்படின்னு சொன்னாக்க இது ஒரு கன்சாலிடேட் ஃபேஸா ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஒன்று புள்ளி நாலுக்கு கீழே ஒன்று புள்ளி நாலோ இல்லை அதுக்கு கீழேயோ எடுத்துட்டான் அப்படின்னு சொன்னாக்க கரெக்டிவ் ஃபேஸை வந்து கண்டினியூ ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்மளுடைய புரிதல். இப்போ இந்த இபிஎஸ் உடைய டிடிஎம், அதோடைய ஆவரேஜ் எஸ்டிமேஷன், அதுல இருந்து நம்ம ப்ரொஜெக்ட் பண்ணியிருக்கக்கூடிய ஃபோர்த் கம்மிங் குவார்டர்ஸுக்கு இபிஎஸ் உடைய டிடிஎம், இதுக்கு எல்லாத்துக்கும் நம்ம வந்து ஒரு ப்ரைஸ் ரேஞ்சை நம்ம வந்து ஃபிட் பண்ணினோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல புல்லிஷ் ட்ரெண்டில் இதோடைய ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது நூத்தி அஞ்சுல இருந்து நூத்தி நாற்பத்தி எட்டு அப்படிங்கிற லெவல்ல இருக்கு. இவன் இதை தாண்டி தான் இப்ப ட்ரேட் ஆகிட்டு இருக்கிறான். சப்போஸ் கரெக்ஷன் வந்துச்சு அப்படின்னு சொன்னாக்க நூத்தி அஞ்சை கீழே உடைச்சிச்சுன்னா எண்பத்தி ஒன்பதுலயோ தொண்ணூறுலயோ சப்போர்ட் எடுக்கணும். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னா இது சப்சிக்வெண்டா கொஞ்சம் பெருசா கரெக்ஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். இப்ப நமக்கு எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால கிடைச்சிருக்கக்கூடிய பிரைஸ் ரேஞ்சஸ் எல்லாத்தையும் தூக்கி நம்ம சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறோம். நம்ம சார்ட்ல நான் எஸ் ஒன்ல இருந்து ஆர் டூ அப்படிங்கிற ரேஞ்ச் வரைக்கும் நான் ப்ரைஸை மார்க் பண்ணியிருக்கிறேன். முதல்ல இதுல இருக்கக்கூடிய ப்ரைஸ் எல்லாத்தையும் ஓவர் வியூ பார்த்துருவோம். அப்புறமா என்ன வாய்ப்பு இருக்குங்கிறத பார்க்கலாம். எஸ் ஒன் எழுபத்தி அஞ்சுல இருந்து எழுபத்தி ஏழு, பிரேக் பாயிண்டோடைய ஜோன்ல பாட்டம், பிரேக் பாயிண்டோடைய பாட்டம் நூத்தி அஞ்சுல இருந்து நூத்தி எட்டு, பிரேக் பாயிண்ட் நூத்தி நாற்பத்தி ரெண்டுல இருந்து நூத்தி நாற்பத்தி எட்டு, பிரேக் பாயிண்டோடைய டாப் நூத்தி எண்பத்தி ஏழுல இருந்து நூத்தி தொண்ணூத்தி ஒன்னு, ஆர் ஒன் இரநூத்தி நாற்பதுல இருந்து இரநூத்தி நாற்பத்தஞ்சு, ஆர் ஒன் ஆர் டூவோட மிட் பாயிண்ட் முன்னூத்தி மூணுல இருந்து முன்னூத்தி ஒன்பது, ஆர் டூ முன்னூத்தி எழுபத்தி ஆறுல இருந்து முன்னூத்தி எண்பத்தி மூணு, ஆர் டூ ஆர் த்ரீயோட மிட் பாயிண்ட் நானூத்தி ஐம்பத்தி ஒன்பதுல இருந்து நானூத்தி அறுபத்தி ஏழு. இப்ப இவன் இந்த லெவல்ல இருக்கிறான். இப்ப இவன் என்ன பண்ணியிருக்கிறான்னு பார்த்தோம்னாக்க, இவன் வந்து ஆர் ஒன்னை கடந்து ஆர் டூ வரைக்கும் மேல போயிட்டு ஹைட் வச்சுட்டு ஜூலை மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஹைட் வச்சுட்டு அப்படியே பிபியில வந்து சப்போர்ட் எடுத்துட்டு டபுள் பாட்டம் வச்சு இவன் மேல ஏறிக்கிட்டு இருக்கிறான். இப்ப இவன் பிபி ஜோனான பிபி டாப்பான நூத்தி எண்பத்தி ஏழு டு நூத்தி தொண்ணூத்தி ஒன்னு உடைச்சு இதே மாதிரி சிமிலர் பிஹேவியர் நமக்கு ஒர்க் அவுட் ஆச்சு அப்படின்னு சொன்னாக்க இவன் வர்றதுக்கான வாய்ப்புகள் மிட் பாயிண்ட்டை உடைக்கும் போது, அதாவது ப்ரீவியஸ் ஹையை உடைக்கும் போது ஆர் டூ முன்னூத்தி எழுபத்தி ஆறுல இருந்து முன்னூத்தி எண்பத்தி மூணு, அதை உடைச்சு மேல போகும்போது அதோட மிட் பாயிண்ட் நானூத்தி ஐம்பத்தி ஒன்பதுல இருந்து நானூத்தி அறுபத்தி ஏழு. ஏன் நம்ம இங்க மிட் பாயிண்ட்டை மார்க் பண்ணியிருக்கிறோம்னா ஏற்கனவே அவன் மிட் பாயிண்ட் வரைக்கும் ஹைட் வச்சிருக்கிறான். அப்ப இந்த தடவையும் அதே பிஹேவியர் வந்துச்சு அப்படின்னு சொன்னா ஆர் டூவை உடைச்சு மிட் பாயிண்ட் போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை.
என்ன வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம திருப்பி பார்ப்போம். சப்போஸ் இவன் கரெக்டிவ் ட்ரெண்டை கண்டினியூ ஆகுற மாதிரியான சூழல் வந்தது அப்படின்னு சொன்னாக்க, பிபிக்கு கீழே உடைக்கும் போது பிபி பாட்டமான நூத்தி அஞ்சுல இருந்து நூத்தி எட்டு ஒரு சப்போர்ட் பாயிண்ட், அதுக்கு கீழே வந்தான்னா எஸ் ஒன் எழுபத்தி அஞ்சுல இருந்து எழுபத்தி ஏழுக்கான ஒரு சப்போர்ட் பாயிண்ட் இருக்கு. இப்ப நம்ம இன்னொரு அனாலிசிஸ் பண்ணுவோம். இப்ப இவனுடைய டெப்ட் டு ஈக்விட்டி ஆறு புள்ளி மூணுன்னு நம்ம பார்த்தோம். இப்ப அந்த ஆறு புள்ளி மூணு நம்ம புக் வேல்யூல அட்ஜஸ்ட் பண்ணும்போது நமக்கு கிடைக்கக்கூடிய புக் வேல்யூங்கிறது ஆறு புள்ளி ஏழுன்னு நம்ம கால்குலேட் பண்றோம். அப்படி கால்குலேட் பண்ணும்போது இவனுடைய எக்ஸ்போனன்ஷியலுடைய சைக்கிள் எங்க வருது அப்படின்னு சொன்னாக்க ஆர் ஃபோர் வரைக்கும் நான் வச்சிருக்கிறேன். அதோட மேக்சிமம் வந்து ஆர் ஃபோர் வந்து நானூத்தி அறுபத்தி ரெண்டுல இருந்து நானூத்தி எழுபது. Suppose R three R four உடைய மிட் பாயிண்ட் அப்படின்னு சொன்னா முன்னூத்தி எழுபத்தி எட்டுல இருந்து முன்னூத்தி எழுபத்தி அஞ்சு. இது ஏற்கனவே நம்ம கொடுத்துருக்கக்கூடிய இதுல வந்து நம்ம ஏற்கனவே மார்க் பண்ணதுல ரிஃப்ளெக்ட் ஆகுதான்னாக்க அப்படியே கரெக்டா ரிஃப்ளெக்ட் ஆகுது. இது வந்து மேல உடைச்சு அதிரி புதிரியா ஏறுனான்னா இந்த ஆர் டூ வரைக்குமோ இல்ல ஆர் டூவோட மிட் பாயிண்ட் வரைக்குமோ போறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. ஏற்கனவே அவனோட பிஹேவியர் ஆர் ஒன்னை கடந்து மிட் பாயிண்ட் வரைக்கும் போயிருக்கிறான். அதே பிஹேவியர் இப்பவும் வந்துச்சுன்னா ஆர் டூவை கடந்து மிட் பாயிண்ட் போறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.